யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுக்ரவா பிரதோஷம், சுக்கிரவார பிரதோஷம். இந்த வெள்ளிக்கிழமையில் வர பிரதோஷம் வந்து சுக்கிரவார பிரதோஷம். பொதுவாக வந்து பிரதோஷ விரதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருப்பவர்கள் முந்தைய பிறவிகளிலும் முந்திய பிறவியிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையும். அத்தோடு இந்த பிறவியில் செய்த புண்ணிய காரியங்களுக்கான நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது இந்த சுக்கிரவார பிரதோஷத்தில் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக விரதம் இருக்கிறவங்க, அதாவது எல்லா பிரதோஷத்துக்கும் தவறாமல் விரதம் இருக்கிறாங்க, அவங்க இந்த சுக்கிரவார பிரதோஷத்துக்கும் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னுவோம். அதான் நம்ம முந்தைய ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோம் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். அதில் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கை வந்து நம்ம பார்ப்பாங்க. அந்த பாவங்கள் எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிவிடுவாங்க. அதே போல் வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம புண்ணிய ப புண்ணியம் செஞ்சதுக்கான பலன் கொஞ்சம் ரெட்டிப்பாகும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ புண்ணியம் பண்ணியிருப்போம், அந்த புண்ணியத்தோட பலன் நம்மளுக்கு ரெட்டிப்பாகும். அதே அதே போல் வந்து பார்த்திங்கன்னா துன்பங்கள் இருந்தாலும் சரி அதிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற முடியும். வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற முடியும் என பிரதோஷ புராணம் சொல்கிறது. பிரதோஷத்துக்கான ஒரு கதையில் வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதாவது ரெகுலராக பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, இல்லை என்னால் ரெகுலராக இருக்க முடியல, இந்த பிரதோஷம் இருந்தாலும் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்ம செஞ்ச புண்ணியம் ரெட்டிப்பாகும், நம்ம செஞ்ச பாவங்கள் போகும், நம்மளை சுற்றி இருக்க துன்பங்கள் நீங்கும். நம்ம எதை கண்டு கவலை கொள்ளக்கூடாது, அந்த கவலையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரதோஷம். அதே போல் வந்து இதில் இன்னொன்று ஒன்றும் சொல்லிடுறேன். தினமும் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம் பிரதோஷ காலம். இந்த நாலு மணிலேருந்து ஆறு மணின்றது வந்து நம்மளுக்கு பிரதோஷ காலம் அப்படின்வோம். இந்த பிரதோஷ காலம் வந்து பார்த்திங்கன்னா நித்திய பிரதோஷம் என்கின்றோம். சிவனுக்குரிய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று பிரதோஷ வழிபாடு. சிவனுக்கு இருக்க முக்கியமான வழிபாடில் வந்து பிரதோஷ வழிபாடுன்றது வந்து மிக முக்கியம். வழிபாடுகளில் ஒன்று பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை வளர்பிறை பிரதோஷம் வருகிறது. அந்த வருகின்ற திரியோதிசி திதியில் பிரதோஷ நாள் என்கின்றோம். அந்த திரியோதிசியை நம்ம வந்து பிரதோஷ நாள் என்றோம். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு பலன்கள் உண்டு. அதில் வெள்ளிக்கிழமையில் வர பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர வார பிரதோஷம்.
புதன்கிழமை வந்தால் அதுக்கு ஒரு பலன், திங்கக்கிழமை வந்தால் சோமவாரத்துக்கு ஒரு பலன், மகா சனிக்கிழமைக்கு வந்து ஒரு பலன், இந்த மாதிரி சனி மகா பிரதோஷன்ற பார்த்தீங்களா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதனால வாரத்தில் இருக்க இந்த ஏழு நாள் ஏழு நாளில் வந்து எந்தெந்த நாளில் பிரதோஷம் வருதோ, எந்தெந்த கிழமையில பிரதோஷம் வருதோ அந்த பிரதோஷத்துக்கான பலன் நம்மளுக்கு வந்து கிட்டும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கான பலன் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். இந்த இதுக்கு நம்ம எந்த விஷயத்துக்கு விரதம் இருந்தால் அந்த ப அதுக்கான பலன் கிடைக்குமோ அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த சுக்கிரவார பிரதோஷம் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் வெள்ளிக்கிழமை இல் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சுக்கிர யோகம் கிடைக்கும். இந்த பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிர யோகம் கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றது வந்து சுக்கிர பகவானோட நாள். அந்த நாளில் சுக்கிரனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். சுக்கிரன் வந்து சிவனோட ஒரு சிறந்த ஒரு பக்தன் கூட சொல்லிக்கலாம். அந்த லெவலுக்கு ஒரு சிறந்த பக்தன், சிறந்த ஞானி சுக்கிர பகவான். அவர் வந்து ஒரு சிறந்த ஞானி மட்டும் கிடையாது, ஒரு நல்ல அரக்க குலத்தில் பிறந்தாலும் வந்து அவர் ஒரு நல்ல மனதை கொண்டவர் சுக்கிர பகவான். ஸோ அந்த தினத்தில் நம் சிவனுக்கு வந்து விரதம் இருந்து வழிபடும்போது சிவன் பார்வதியோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து கிட்டும். அவரோட ஞானங்களும் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதே போல் வந்து பூஜையில் கலந்து கொண்டால் சுக்கிர யோகம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகை வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் உகந்த நாள் என்பதால் இந்த நாளில் கோயிலுக்கு சென்று வழிபடுவது வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளும் பெற்றுத்தரும். என்ன தரும்? பெற்றுத்தரும். இந்த நெல்ல நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு விசேஷம். அம்பாளோட எந்த சுரூபமாக இருந்தாலும் அது வந்து விசேஷம். மகாலட்சுமி ஆகட்டும், துர்க்கை ஆகட்டும், பவானி அம்மன் ஆகட்டும், அங்காளம்மன் ஆகட்டும், எந்த அம்மன், எந்த பிரத்யங்கரா தேவி கூட ஆகட்டும், உக்ர தெய்வமோ சாந்த தெய்வமோ அந்த நாளில் வந்து நம்ம அவங்களோட வழிபட்டா, அவங்கள நினச்சி வழிபட்டா அந்த தெய்வத்தோட அருள் நம்மளுக்கு அந்த நாளில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ரொம்ப மதிப்பு மரியாதை தரக்கூடிய ஒரு பகவான் எல்லோருக்கும். ஸோ அதனால அந்த நாளில் நம்ம இது பண்ணும்போது சுக்கிர பகவானோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு சேர்ந்து கிடைக்கும். அதே போல் சுக்கிரவாத பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டால் கடன் தொல்லை நீங்கும். நம்மளை சுற்றி இருக்க கடனோட தொல்லை வந்து நீங்கி, அதாவது கடன் தொல்லை நீங்கன்னா நம்மளோட கடன்கள் வந்து அடையக்கூடிய ஒரு பிரதோஷம் வந்து இந்த சுக்கிரவார பிரதோஷம். ஆனால் சுக்கிரன் வந்துட்டான்னா சுக்கிரன் உச்சியில் உனக்கு அப்படின்னாங்களா, அதுதான் அந்த சுக்கிரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும். அதனால இந்த நாளில் வந்து அந்த விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுவாகும். அதே போல் வறுமை போன்ற பொருளாதார சிக்கல்களில் நீங்கும். இந்த நாளில் வந்து நம்மளுக்கு பணம் வருனாலே நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே போச்சு. வறுமை, பொருளாதார சிக்கல், துணி, ஆடை, எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இருக்காது. செல்வம் வளம் பெருகும். நம்மளோட மணியோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்தால். அதே போல் நம்மளுக்கு வியாதி அப்படின்னு ஒருத்தன் இருந்ததுன்னா இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு நம்ம உடம்புல இருக்க வியாதி அனைத்தும் நீங்கும். நம்ம உடம்புல இருக்க வியாதிகள் நீங்கிடும். எந்த விதமான வியாதி இருந்தாலும் அந்த வியாதிகளை வந்து நீங்கக்கூடிய ஒரு பிரதோஷம். அதே போல் வந்துங்களா தொழிலில் வந்து போட்டி பொறாமை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த போட்டி பொறாமை போய் நம்ம தொழிலில் அடுத்த லெவல் வளர்ச்சிக்கான ஒரு பாதையை வந்து அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரதோஷம் இந்த சுக்கிரவார பிரதோஷம். பகை விலகும், எதிலும் வெற்றி கிடைக்கும். அதாவது பகை விலகும்னா நம்ம வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அதில் நம்மளை சுற்றி வந்து தெரிஞ்சு தெரியாமல் நிறைய பகையாளி இருப்பாங்க. இந்த பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து வந்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அவங்க கிட்டேருந்து நம்மளுக்கு ஒரு விலக்கல் கிடைக்கும், பகை வந்து விளங்கிடும், எதிலும் வெற்றி. நம்ம எந்த காரியத்தை தொட்டாலும் பொண்ணை தொட்டா, அதாவது பொருளை தொட்டாலும் பொண்ணாக மாறுன்னு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இந்த பிரதோஷம். அதே போல் இந்த பிரதோஷ வேளையில் சிவ பூஜை செய்வதற்காக தேவர்கள் சிவன் சந்நிதியில் கூடியிருப்பார்கள். இந்த நேரத்தில் சிவனிடம் நாம் வேண்டிக் கொள்ளும் நியாயமான வேண்டுதல் அனைத்தும் உடனடியாக நிறைவேறும். உன் கர்மாக்கு ஏற்ற மாதிரி எந்த இந்த இதில் வந்து நம்ம வேண்டுறது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து கோவிலில் வந்து தயவு செஞ்சு அபிஷேகம் பண்ணும்போது உரையாடாதீர்கள், அதாவது பேசாதீங்க. அபிஷேகம் செய்யும்போது பேசாதீங்கன்னு சொல்ல ஒரு ரீசன் என்னன்னா, தேவர்கள், ரிஷிகள், முனிகள் எல்லாருமே வந்து பிரதோஷ அபிஷேகம், அதாவது சிவனுக்கு அப்பன் சிவனுக்கு அபிஷேகம் நடைபெறும்போது அவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாமையே அவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போ அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம பேசக்கூடாது. நம்ம ப்ராப்ளத்தை நினச்சாலே போகிறோம். இந்த ப்ராப்ளம் எனக்கு எப்படியா தீர்த்து கொடுப்பா அப்படின்னு நினச்சாலே போகிறோம். இவங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நம்ம பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். அதே போல் பிரதோஷத்தன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் சிவதரிசனம் செய்த பிறகு விரதத்தை நிறைவே செய்ய வேண்டும். இந்த சுக்கிரவார பிரதோஷத்துக்கு இது கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். பிரதோஷம்னாலே செஞ்சே ஆகணும். ஆஃபீஸ் கோயஸ் அப்படின்றப்போ தயவு செஞ்சு உங்கள் கேபினில் சிவன் கோயில் போகணுன்னா உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் கோயில் இருந்தால் கோயில் போங்க. போக முடியாத ஒரு பட்சத்தில் சிவன் ஃபோட்டோ இல்லாத ஆளே கிடையாது. அப்படின்லாம் மொபைலில் வச்சுருக்கீங்க, மொபைல்லையே வந்து சிவனை பார்த்துட்டு என்னால் வர முடியல மன்னிச்சுக்கோ, அப்படின்னு சொல்லி பிரதோஷ வேலை வந்து சிவனை தரிசனம் பண்ண முடியாது நம்ம அந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட்டு நம்ம உபவாசத்தை முடிக்கலாம். இது ஒரு ஆப்ஷனல். இந்த ஆப்ஷனலே வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை. அதே போல் பிரதோஷ காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்குப்பூ, வில்வம் கொண்டு சிவனுக்கு பூஜை செய்ய வேண்டும். சிவனுக்கு பூஜை செய்யும்போது சங்குப்பூவும் வில்வத்தால் செய்யணும். வில்வத்தை எடுத்துன்னு போகிற அனைவருக்கும் மிகப்பெரிய வேண்டுகோள், கடையில் கொத்தாதான் தருவாங்க வில்வத்தை. அந்த வில்வத்தை அப்படியே கொண்டு போய் சாத்தாதீங்க. அந்த வில்வத்தை உங்கள் மேலே வச்சா எப்படி அந்த இருக்க முள் உங்களை குத்தி கீறும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே போல தான் பகவானையும் குத்தும். அதனால் அந்த வில்வத்தை இது பண்ணிவிட்டு ஆஞ்சி எடுத்துன்னு போங்க. ஆயும்போது கூட அந்த மூணு இலை வரும், அதாவது மூன்று கண்கள், சிவனோட மூன்று கண்கள்னுவாங்க. அந்த மூன்று கண்களை வந்து தனித்தனியாக பிரிச்சிடாதீங்க, புரியுதுங்களா? அந்த மூன்று கண் சேர்ந்தா மாதிரி அந்த வெல்வேலையை அப்படி தான் அமைப்பே இருக்கும், இலையோட அமைப்பு. அந்த மாதிரி பறிங்க, அந்த மாதிரி ஆஞ்சி நீங்கள் வந்து சிவனை வந்து வழிபடலாம். அதே போல் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்தலாம். நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சூ சூட்டி வழிபடுறது அவ்வளோ நல்லது. பிரதோஷத்தன்று மாலை வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் பதினாறு வகையான அபிஷேகம் நடைபெறும். பிரதோஷ வேளையில் சிவனுக்கு நந்திக்கும் நடக்கும் அபிஷேகத்திற்கு அபிஷேகத்தை கண்டு இரு கொம்புகளுக்கு இடையில் சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சோமக்ஷுட்சத முறையில் கோவிலை வலம் வந்து சிவன் சண்டிகேஸ்வரரை வணங்க வேண்டும். அதாவது நீங்கள் கோவிலை வந்து சோமக்ஷுதம்னா உற்சவமூர்த்தியோட அந்த பிரதோஷ நாயனோட வலம் வந்துட்டு நீங்கள் திருப்பி சிவனை வழிபட்டுட்டு சண்டிகேஸ்வரரை கண்டிப்பாக வழிபடணும். அவர் சிவனை வழிபடுறதுனா நந்தி, நந்திக்கு அப்புறம் சிவன், சிவனுக்கு அப்புறம் சண்டிகேஸ்வரர், இவரை வழிபட வேணும். பிரசாதமாக புளியோதரை, சக்கரை பொங்கல் படைத்து வழிபடலாம். நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் கூட பிரசாதம் பண்ணி எடுத்துன்னு போகலாம். சக்கரை பொங்கலோ புளியோதரையோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி எடுத்துன்னு போகலாம். அது அவ்வளோ விசேஷம். அப்படி இல்லைன்னா ஒரு தயிர் சாதம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து படைக்கலாம். வெண்பொங்கல் நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை செய்யலாம். ஆனால் வந்து புளியோதரையும் சக்கரை பொங்கலையும் பிரசாதம் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. விசேஷ பிரதோஷ நாளில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தர வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள்னால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி, சந்தனம், மாப்பொடி, அபிஷேக பொடி, மஞ்சப்பொடி, பால், தயிர், பன்னீர், தேன், பழ வகைகள் இந்த மாதிரி வாங்கி தரலாம். அவ்வளோ நல்லது. என்ன நம்ம வாங்கி தரணும் அதற்கான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த தினத்தில் வந்து பசுவிற்கு உணவளிப்பது சிறந்தது. இந்த சுக்கிரவார பிரதோஷத்துக்கு பசுவுக்கு நிறைய சிவன் கோயிலில் வந்து கோச்சாலை இருக்குது. அந்த கோச்சாலையில் வந்து பசுவிக்கு வந்து அகத்திக்கீரையோ இல்லை சப்பாத்தியோ அந்த மாதிரி உணவை வந்து நீங்கள் தர்றது வந்து அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது, நம்மளுக்கு அவ்வளோ நன்மை கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் தானமாக அளிக்கலாம். முடிந்தவரை யாருக்காவது தயிர் சாதம், அதாவது இந்த சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரோட்டில் நிறைய பேர் சுற்றுவாங்க, அவங்களை யாருக்காவது தயிர் சாதம் கூட வந்து நீங்கள் வந்து அன்னதானமாக கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் இடைவிடாது சிவமந்திரத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு அவரோட பஞ்சாட்சரம் சொல்லலாம். இல்லை ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவாய திமிகி தன்னோ ருத்ர பிரசோதயாத், இது அவரோட காயத்ரி. திரும்பியும் சொல்கிறேன், ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவாய திமிகி தன்னோ ருத்ர பிரசோதயாத், இந்த மந்திரத்தையும் ஜபிக்கலாம். பேசுறதுக்கு பதிலாக இதை செஞ்சுன்னு வாங்க, உங்கள் மனசில் இருக்க குறையை நினச்சி இதை செஞ்சுன்னு வாங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து சிவபுராணம் சொல்லலாம், லிங்க அஷ்டோத்திரம் சொல்லலாம், கோளாறு பதிகம் படிக்கலாம், திருநூற்று பதிகம் படிக்கலாம், சிவன் பாடல்களை பாடலாம், பாடி சிவனை வந்து வழிபடலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் விரதம் இருந்து பண்ணலாம். பேசுகிறத தவிர்த்துட்டு மந்திரத்தை சொல்லி நீங்கள் விரதம் இருந்துன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வெற்றி கிட்டும், பாவங்கள் போக்கி புண்ணியங்கள் வந்து பெருகும். அதே போல் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இத்தனை பதிவு போட்டு எல்லாத்துலேயும் நம்ம விரதம் இருக்கிறத பற்றி போட்டிருக்கோம். விரதம் இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே இதுவாகிடும் அதுவாகிடும்னு நினச்சின்னு இருக்காதீங்க. நீங்கள் வந்து அந்த புண்ணியத்து பக்கம் நீங்கள் திரும்பினீங்கன்னா அந்த புண்ணியத்தோடு நீங்கள் நின்றீங்கன்னா மட்டும்தான் அது நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இது இருந்துட்டேன் எனக்கு பாவம் போச்சுன்னு நினச்சிட்டு நீங்கள் திருப்பியும் பாவத்துக்கு கமா போட்டிங்கன்னா கடவுள் செய்யலேன்ற கம்ப்ளைண்ட்டுக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம சரியில்லை, அதுதான் உண்மை. அதே போல் இதை செஞ்சு நம்பிக்கையுடன் இந்த விரதத்தை இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.